ஆ அப்புறம் உன் அளவுலாம் படிக்கணும்னு இல்லை, ஏதோ கொஞ்சம் படித்தா போதும். ஆனால் நீனு மேக்ஸ் எல்லாம் பயங்கரமாக போடுறடா. எப்படி நீ இவ்வளோ சூப்பராக மேக்ஸ் போட கற்றுக்கிட்ட?
அது ஏன் அனினா, இன்னைக்கு ஃபுல்லாக இப்படியே தான் படுத்துட்டு இருக்கணுமா? ம், என்னாச்சு?
நான் உன்கிட்ட என்ன பேசிகிட்டு இருக்கேன், நீ என்ன என்கிட்ட கேட்டுட்டு இருக்க?
அது அனினா.
இப்போ என்னடா, என்னை கெட்டி பிடிச்சி படுத்துருக்கிறதுனால உனக்கு உடம்பு ஏதாச்சும் வேதனைக்குதா?
ம் இல்லை இல்லை.
அப்புறம் என்ன
ம் கோவப்படாதீங்க, ஒன்றும் இல்லை.
வாயை பொத்தி வச்சுக்கிட்டே இரு.
ம்
என்னடா?
ம் ஒன்றும் இல்லை அனினா.
ம் அது மண்டை ஆலயம் பாரு. நான் என்ன பேசணும் அதுக்கு மாத்திரம் பதில் சொல்லு. நீ ஒரு கொஷின் கேட்டுட்டு இருக்காத.
ம் சரி.
இதுக்கு தண்டனை கொடுக்குறேன் இரு. டேய், இன்னும் கொஞ்சம் இறுக்கி கெட்டிப்படி,
ம், என்ன?
இன்னும் கொஞ்சம் இறுக்கி கெட்டிப்பிடிடான்னு சொன்னேன்,
அனினா, இதுவே ஓவர் தான்.
கெட்டிப்பிடிடான்னு சொன்னேன்.
ம் அப்புறம் வேதனைச்சதுன்னா என்ன எதுவும் கேட்கக்கூடாது.
வேதனைச்சா நான் பாத்துக்கிறேன்.
ம் அது
பிடிடா.
ம் என்னாச்சு?
ம் என்னமோ பண்ணுது.
அது சாரி.
நான் தானே இப்படிலாம் கெட்டி பிடிக்க சொன்னேன், நீ ஏன்டா சாரி கேட்குற?
ம் அனினா. ம்
ரியான்,
ம் சொல்லுங்க.
என்ன பண்ற?
ம்
என்ன பண்ற?
ஒன்றும் இல்லை.
ஒன்னும் இல்லைன்னா என்ன பாரு,
ம்
என்ன பாரு.
ம்
I love you.
ம்
நீ சொல்ல மாட்டியா?
அது அனினா.
ம் ம் எனக்கு தெரியும், நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன், அதனால எதுலேயும் இறங்கக்கூடாது, பிளா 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 வள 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 வளன்னு சொல்லாம எனக்கு புரிஞ்சிடுச்சு. அதனால அட்வைஸ்ல மாத்திரம் இறங்கவே இறங்காத.
<laughs>
ஹ, சிரிச்சிட்டியா? சந்தோஷம். சரிடா, இப்போ என்ன இப்படி கட்டிப்பிடிக்க வேண்டாமா?
இல்லை இல்லை இருக்கட்டும்.
உனக்கு ஏதாச்சும் டிஸ்டர்பா இருக்கா?
ம் ம் எதுவும் டிஸ்டர்பா இல்லை.
அப்போ ஓகே. சரி, இன்னைக்கு அதை பேசலாமா?
ம் பேசலாம்.
ஐயையோ, புள்ள அழுவுதேடா.
எது இந்த கரடி பொம்மையா?
ஐயோ, வாயில போட்டுக்கோ வாயில போட்டுக்கோ. என்னடா இப்படி சொல்லிட்டேன், அது புள்ள.
ஐயோ ஒரே தொல்லையா போச்சு. அனினா, இது மாதிரிலாம் ஒரு பொம்மையை கட்டி பிடிச்சதே இல்லை அனினா. நீங்க என்னோட இமேஜை ரொம்ப ஸ்பாயில் பண்றீங்க.
புருஷனோட இமேஜை பொண்டாட்டி ஸ்பாயில் பண்ணலாம், தப்பில்லை.
ம்
ஆமாண்டா. என்ன அப்போ அது உண்மை இல்லையா?
எவன் சொன்னான்? உண்மைதான்.
ம் பொழைச்சிக்குவ பொழைச்சிக்குவ. ரியான், இன்னைக்கு காலேஜில் நவமத்ரா சொல்லிட்டு இருந்தா நாளைக்கு எங்கேயாச்சும் கறங்க போகலாம் அப்படின்ட்டு.
கருங்கவா? எங்க போறீங்க?
லுலு மால்னு சொன்னா, ஆனால் கரெக்டாக எங்கன்னு சொல்லலை.
ஓ, ஆனா நான் உங்களுக்கு வேற ஒரு பிளான் வச்சிருக்கேனே.
எனக்கா?
ம்
என்னடா பிளானு?
நாளைக்கு உங்களை எப்படியாவது காலேஜ் லீவ் போட விட்டுறணும்னு நினைச்சேன்.
அடடா, என் புருஷன் எனக்கு ஏதோ சர்ப்ரைஸ் வச்சிருக்கான்னு நினைக்கிறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
அப்போ பின்ன?
இல்லை, நம்ம கொடைக்கானல் போனப்போ உங்களுக்கு ரசகுல்லாவும் ரசமலாயும் ரொம்ப பிடிக்கும்னு சொன்னீங்கல்ல?
ஆமா பிடிக்கும்னு சொன்னேன். இப்போ என்ன அதுக்கு?
நமக்கு நியர்பைல ஒரு பெரிய ரசமலாய் ரெஸ்டாரண்ட் இருக்கு.
அதுக்கு
அதுக்கு உங்களை கொண்டுட்டு போகலான்னு இருக்கேன்.
என்னடா சொல்ற?
ம் அதுக்கு நம்ம போகிறதுக்கு முன்னாடி அப்பாயின்மெண்ட்லாம் வாங்கிட்டோன்னா யாரையும் அந்த டைம்ல வர விடாம நம்ம ஸ்பெஷலாக சாப்பிட்டுட்டு வரலாம்.
அடடடடடா, என்னடா புதுசு புதுசா பிளான் போட்டிருக்க.
ஏன் பிளான் போடக்கூடாதா?
போடலாம் போடலாம், சூப்பர்.
உங்களுக்கு பிடிக்கும்னு சொன்னீங்களேன்னு தான் போட்டேன்.
ஆ பிடிக்கும் பிடிக்கும். எவன் பிடிக்கலான்னு சொன்னான்?
ம்
ஆமா.
சரி, நாளைக்கு அந்த ரெஸ்டாரண்ட் போயிட்டு நல்லா ரசமலாய் நிறைய டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டைப்ஸ்ல இருக்கு, அதெல்லாம் டேஸ்ட் பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு எங்கன்னா போகணும்னு தோணுச்சுன்னா சொல்லுங்க, கூட்டிட்டு போறேன். ம்
அப்போ காலேஜு?
அதான் லீவ் போட்டுக்கோங்கன்னு சொன்னனே.
ஐயோ ரியான், என்னடா இது, சந்தோஷத்துக்கு மேல சந்தோஷம் கொடுத்துக்கிட்டு இருக்க. என்ன திடீர் பிளானு?
தோணுச்சு அதான்.
ம் வர வர பொண்டாட்டி மேல லவ்ஸ் கூடிட்டே போகுது என் புருஷனுக்கு.
ம்
ஐயோ நான் எதுவும் சொல்லலை, நீ இப்படி உருன்னு ஆகாத. இவ்வளோ நேரம் எவ்வளோ அழகா சிரிச்சிட்டு இருந்த. சரி
ம் சரி
சரி சொல்லிட்டு சிரிக்காம இருக்க.
ம்
என் செல்ல புருஷன்ல சரிடா.
ஆ
I love you,
ம்
I love you so much.
அத
நீ எதுவும் சொல்ல வேண்டாம்.
அனினா, எவ்வளோ நேரம் என்ன பேசணும் அதை மாத்திரம் பேசலாம்.
சரி, நீ சிரிச்சா பேசலாம்.
அது பேச பேச வரும்.
என்னது?
சரிப்பா.
என் செல்லம் இன்னசென்டா நீ. இன்னும் உன்னை நான் இறுக்கி பிடிக்கணும் போல இருக்கு. ஆனா நீ தான் திட்டவியோன்னு பேடி.
ம்.
சம்பந்தமே இல்லாம ஊன்னு சொல்லுவான். பிடின்னு சொல்ல மாட்டான், பிடிக்காதன்னு சொல்ல மாட்டான். மண்டையும் ஆளையும் பாரு.
<laughs>
அப்பாடி சிரிச்சாச்சு. அப்போ ஓகே, நான் நவமித்ராக்கு அர்க்கானிக்கு எல்லாருக்குமே கால் பண்ணி சொல்லிடுறேன், நான் லீவ் போட போறேன்னு.
அர்க்கானி கிட்டயுமா? அர்க்கானி பேசிட்டாங்களா அதுக்கு உங்ககிட்ட?
ஐயோ ஆமாம்ல, நான் அதை சொல்ல மறந்தேன். அர்க்கானி எங்ககிட்ட பேசிட்டாலே.
பாரா.
ஆமா, நாங்கள் எல்லாரும் ஜாலியாக பேசினோம் இன்னைக்கு.
ஓ, அப்படி பேசி பேசி தான் லுலு மால் போகணும்னு பிளான் பண்ணீங்களா?
ஆமாண்டா.
கவலைப்படாதீங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இன்னொரு நாள் நீங்க போங்க. நான் ஒரு நாள் உங்களுக்கு பார்த்து சொல்றேன், அப்ப போயிட்டு வாங்க.
சரிடா செல்லம். எப்படி இருந்தாலும் நான் சொன்ன உடனே அவளுங்களும் போவாளுங்களா என்னன்றதே டவுட்டு தான். ம் சொல்ல முடியாதுடா. அவளுங்க ரொம்ப நாள் ஆச்சுல வெளியே போய், கண்டிப்பாக போனாலும் போவாளுங்க பாரேன்.
சேஃபா போயிட்டு வருவாங்களா?
ஐயோ, நவமித்ராவெல்லாம் யாராலையும் தூக்க முடியாது. அவ தான் யாரையாச்சும் தூக்கிட்டு ஓடி போவா. அவ்வளோ பயங்கரமான வாயாடி அவ. அதனால எதுக்கும் பயப்பட வேண்டாம். என்ன கொஞ்சம் அர்க்கானியை நினச்சி மாத்திரம்தான் பேடியே.
அப்படியா?
ஆமாண்டா, அர்க்கானி ஒரு உம்மங்கல்லி, சரியான ஊமை கொட்டா நாட்டம் இருப்பா.
<laughs>
உன் பொண்டாட்டி மாத்திரம் போயிருந்தானா எல்லாரையும் சேவ் பண்ணி கூட்டிட்டு வந்துடுவா. ஆனால் உன் பொண்டாட்டி தான் போகலையே. உன் பொண்டாட்டி அவ புருஷன் கூட எங்கேயோ வெளியே போறா, ஜாலியாக கறங்கிட்டு வருவா. அவ மாத்திரம் போயிருந்தானா யாராலையும் அசைக்கவே முடியாது.
எவ்வளோ தைரியமா சொல்றீங்க. கொடைக்கானல் போனப்போ உங்களை தூக்கிட்டு போனாங்களே, அது ஒன்றும் ஞாபகம் இல்லை உங்களுக்கு? தைரியமா அடிச்சு விட்டுட்டு இருக்கீங்க.
ம் அது ம் ரியா, நீ சும்மா அதெல்லாம் சொல்லிட்டு இருக்காத. நான் என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட இதெல்லாம் சொல்லலை.
ஏன் இமேஜ் ஸ்பாயில் ஆயிடும் தானே?
ம் அப்படின்னு ஒன்றும் இல்லையே.
கள்ளி.
ம் நீ வாய் மூடு. நீ ரொம்ப ஓவராக பேசிக்கிட்டு இருக்க. நீ ஓவராக பேசிக்கிட்டே இருந்தேன்னு வச்சுக்கோ, பாவக்காய் அள்ளி வாயில போட்டுருவேன்.
ஐயா.
ஆமாம், இன்னொரு வாட்டி ஓவராக பேசின தெரிஞ்சது பாவக்காய் தான்.
ம் பேச மாட்டேன் பேச மாட்டேன்.
குட் குட், ரொம்ப நல்லது.
<laughs>
சரி ரியான், உனக்கு ஒர்க்கெல்லாம் எப்படி போயிட்டுருக்கு?
எனக்கு என்ன நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
உனக்கு ஒர்க் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என் ஞாபகம்லாம் வருமா?
ம், அது எப்படி வராம இருக்கும்? நானும் மனுஷன் தானே.
நீ மனுஷனா? என்னடா புதுசு புதுசாக கதை கட்டிக்கிட்டு இருக்க?
அனினா.
<laughs> சும்மா சும்மா. அது இன்னைக்கு ரொம்ப வயிறு ஃபுல்லாக தின்னுட்டேனா அதான்.
ம்.
உறக்கம் வர மாதிரி இருக்கு.
சரி இருங்க, நான் பெட்ஷீட் போத்தி விடுறேன்.
ம் ம் வேண்டாம் வேண்டாம், அது ஒன்றும் நமக்கு உறங்கலாம் வா.
இதுக்கு மேல எங்க வர்றது? கண்ணை மூடுங்க.
ஆமாம்ல, சரி.
உடனே கண்ணை முடியாச்சு.
ரியான், நான் உறங்கிட்டேன்னா எழுப்பிடாத. எனக்கு உறக்கம் தெரிஞ்சா அப்புறம் மறுபடியும் உறக்கம் வராது.
சரி சரி, வெட்டி முறிச்சிட்ட மாதிரியே சீன் போட வேண்டியது.
ம்
ஆய் அனினா பிளாங்கெட் போட்டு விடட்டா?
ம் சும்மா இரு.
ம் சரி சரி, உறங்குங்க. செல்லம்.
யார் அந்த பொண்ணு? என் கையில மாட்டட்டுமே. இன்னைக்கு எப்படியாவது பார்த்துடலாம் நினைச்சேன், ஆனா முடியல. நாளைக்கு கண்டிப்பா பார்த்துருவேன். மொபைலே இருக்குடி உனக்கு. என் புருஷன் மேலேயே தப்பான பள்ளியை போட்டுக்கிட்டு இருக்க. நீ சொல்லாமல இந்த லட்சுமியோட அண்ணன் வந்து சொல்லிக்கிட்டு இருப்பாரு. எவன் அவன் தெரியல, தெரிஞ்சதுக்கு பிறகு இருக்கு. ஆமா, சப்போஸ் அந்த பொண்ணு எப்படியாவது நிரூபிக்கணும்னு சொல்லிட்டு இவங்க மேல ஏதாச்சும் புகாரெல்லாம் கொடுத்துட்டானா? ஐயோ அவ்வளோதான். பாவம், இவங்க ரொம்ப நல்ல பையனா இருக்கவே எல்லாரும் இவங்களை ஏமாத்திக்கிட்டே இருக்காங்க. ஆனா அதுக்காக இவ்வளோ பெரிய பழிய தூக்கியா போடுறது என் புருஷன் மேல? என் புருஷன் வெறும் பாவம்.
என் பொண்டாட்டியோட மனசு மல்லிகப்பு போலே பொண்ணானது.
பாடுறத பாரு, வாழு வாழு. சரி சரி, நம்ம சிரிப்பை வெளியே காமிச்சிக்கவே கூடாது. சிரிப்பை மாத்திரம் வெளியே காமிச்சுக்கிட்டோன்னா அவ்வளோதான், இவங்க சேட்டை ரொம்ப கூடி போகும். அதனாலேயே சிரிக்காம இருக்கிறது பெட்டர். ம் இப்போ சூப்பர். அந்த போட்டோஸ் எல்லாம் கவி அண்ணன் கிட்ட கொடுத்து லீக் அவுட் பண்ணது இவங்க இல்லைன்னு சொல்றாங்க. நீங்க இல்லைன்றதை நிரூபிங்கன்னு சொன்னா இப்ப வரைக்கும் நிரூபிக்கவே இல்லை. அதுக்கான ஒரு ஆக்ஷன்ல கூட இறங்கல. மவனே இருக்குடி உங்களுக்கு.
ஹாய் பொண்டாட்டி.
ம்.